நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பில் உங்களோட கலந்து கொள்வது மகிழ்ச்சி. அனுரகுமார அமைத்த புதிய அரசாங்கம், அதைத் தொடர்ந்து இலங்கை அரசியலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தொடர்பாக இன்றைய இந்த காணொலி சந்திப்பில் நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் மக்களுக்கு அறிவூட்டுவதை தவிர மாற்றத்திற்கான வழி வேறு எதுவும் இல்லை. அதன் மூலம்தான் நாங்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். மாற்றத்தின் சக்தியாக நீங்களும் இருக்கலாம். இந்த இந்த புதிய ஆட்சி அமைந்திருந்து இலங்கையினுடைய அரசியல் பேரடைம் வந்து எப்படி மாறி இருக்குது. இந்த அரசியல் மாற்றத்துக்கு பின்னாலே ஒரு சர்வதேச சக்திகளினுடைய பெரும் அசைவு ஒன்று ஒன்று இருக்கு. இந்த அசைவுகள் உள்நாட்டில் ஏற்படுத்த போகிற தாக்கம் என்ன, அவர்கள் என்னத்தை எப்படி இந்த உள்நாட்டு அரசியலை கையாள இருக்கணும், இதெல்லாம் பொது அறிவாக மாற்றப்பட வேண்டியது tamil அரசியலுக்கு முக்கியம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஒரு ஒரு கூறை மட்டும் பார்ப்போம், ஒரு விஷயத்தை மட்டும். உங்களுடைய கேள்விகளை நீங்கள் போடுங்க, அப்போ அதை எனக்கு கதைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். tamil அரசியலுக்கு முன்னம் நாங்கள் பார்க்க வேண்டியது இந்த இலங்கையில் உருவாகி இருக்கிற புதிய அரசியல் போக்கு இனி எவ்வாறு இருக்கும் என்றால், இலங்கையின் அரசியல் போக்கில் இனி இருக்க போகிறது ஜேவிபி என்ற ஒரு, அதாவது தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு புதிய பேர், தே தேசிய மக்கள் சக்தி வேர்சஸ் இன்னொன்று என்றதுதான் இலங்கையினுடைய அரசியலாக இப்போதைக்கு இருக்க போகுது. அப்ப இதுவரை காலமும் இருந்த அரசியல் அச்சுக்கு மாறாக ஒரு புதிய அச்சாக இலங்கையினுடைய உள்நாட்டு அரசியல் எப்படி செயல்பட போகுதுன்னு சொன்னா, இந்த ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் சக்தி வேர்சஸ் இன்னொன்று. அப்ப அதனுடைய அர்த்தம் என்னென்றா, இதுக்கு எதிரான இன்னொரு அணி என்றதுதான் இலங்கையினுடைய அரசியல். அப்ப இதுவரைக்கும் நீங்கள் இலங்கையினுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் tamil இனத்துவ அரசியல் தான் அடிப்படையாக இருந்தது. இதை பேசுகின்ற ரெண்டு பெரும் சக்திகள் தென்னிலங்கையில் இருந்துச்சுன்னா, அது ஒரு இடது சாய்வுள்ள ஒரு சுதந்திர கட்சி தலைமையிலான ஒன்று, யூஎன்பி என்ற ஒன்று தான் ஒரு பாரம்பரியமாக இருந்து வந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக அமைந்த அதில் மாறினது வேறு. ஆனால் அந்த tamil இனத்துக்கு எதிர் உணர்வோட தான் இலங்கை அரசியல் வந்து கட்டமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்குள்ள இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் இப்போ உருவாகி இருக்கிற அரசியல் என்னென்னு சொன்னால், இந்த தே தேசிய மக்கள் முன்னணி வேர்சஸ் இன்னொன்று ஒன்று. காரணம், இந்த ஜேவிபி ஆயுத புரட்சியை செய்தவர்கள்.
இலங்கையினுடைய மக்களை விடுதலை அடைய வைக்கிறதுக்காக இந்த பொருளாதார முதலாளித்துவ பொருளாதாரத்தினுடைய இழிவுகளில் இருந்து மக்களை மீட்கிறதுக்காக ஒரு புரட்சி வேணும் என்ற அடிப்படையில் இடது சிந்தனை நோக்கத்தோடு ஒரு புரட்சிவாத அரசியலை ஆயுதம் தாங்கி ரெண்டு முறை நடத்தியவர்கள். அந்த அமைப்பு ஜனநாயக ரீதியில ஆட்சியை பிடித்தால் இப்ப அதனால பாதிக்கப்படக்கூடிய அல்லது அதுக்கு எதிர் கான்செப்ட் உள்ள ஒரு தரப்புகள் இணைஞ்சு இதை தோற்கடிக்கணும். இது நான் சொல்றது உள்நாட்டு அரசியலை பற்றியா. சர்வதேச அரசியல் இதை எப்படி கையாள போகன்றது வேறு ஒரு பார்வை, அது மிக வில்லங்கமான பார்வை, அதை நான் பேசுவோம். ஆனால் இந்த இப்போ உள்ள பேரடைம் எப்படி மாறும்னு சொன்னால், இந்த ஜேவிபி வேர்சஸ் இன்னொன்று வரும்போது எல்லா கட்சிகளும் கூட்டு திரள வேண்டிய ஒரு கட்டாய சூழல் அவருக்கு இருக்குது. ஏன்னா இவர்களுடைய பொது எதிரியாக இப்போ இவே இந்த இந்த அமைப்பு மாறிட்டு, ஜேவிபி என்ற அமைப்பு மாறிட்டு, அப்ப இதுக்கு எதிராக தங்களுடைய முரண்பாடுகளை களைஞ்சு அவர்கள் தங்களுக்குள்ள கூட்டு சேர்ந்து ஆக வேணும், தங்களுக்குள்ள விட்டு கொடுப்புகளை செய்து செய்து ஆகணும், தங்களுக்குள்ள சமரசங்களை கண்டு ஆகணும். அது என்ன காரணம்னு சொன்னால், இல்லாட்டிக்கு அவர்களுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போயிடும். பாரம்பரிய அரசியல்வாதிகள் வந்து இதுல இருந்து அரசியல் போக வேண்டி வந்துடும். அப்ப இதுல முக்கியமான கேள்வி, ரணில் என்ற பாத்திரம் என்ன செய்யும் என்று. பொதுவாக இந்த நிலைமையில ரணில் இனி அரசியலில் ஈடுபட மாட்டார், அவர் வயதாயிட்டு இனி முடிஞ்சது அவற்றை காலம் என்று தான் பொதுவான அபிப்பிராயம் இருக்கலாம். ஆனால் சஜித் வென்றிருந்தால் இந்த ஜனாதிபதி தேர்தலில், உதாரணத்துக்கு சஜித் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வென்றிருந்தால் இவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருக்கும் ரணிலோடது, அவரே அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருப்பார். ஆனால் அனுரவனுடைய வெற்றி அது ஏற்கனவே ப்ரிடிக்ஷன்ல இருந்த ஒரு வெற்றி இருக்கின்ற போது ரணில் இந்த கேமை விட்டு வெளியே போக மாட்டார். ரணில் இந்த அரசியலேருந்து ஒதுங்க மாட்டார், போக மாட்டார்ன்றா அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. நீங்களே பார்க்கலாம், அவர் போக மாட்டார்ன்றதை அடுத்த இந்த வரப்போற வாரங்களில் நீங்க தெரிஞ்சிடும் அவர் போவாரா இல்லையாண்டு. அவர் போக மாட்டார்ன்றது தெரிய உறுதியாயிட்டு என்றால் நாங்கள் இந்த அறிவு இயக்கத்தில் சொல்ல முடியும் அவர் போக மாட்டார் என்று. அப்படி போக மாட்டார் என்ற உறுதியாயிட்டா உங்களுக்கு ஒன்று தெரியும், இந்த உள்நாட்டு வெளிநாட்டு அரசியல் கணக்கில் கேம் இன்னும் முடியல, இலங்கையினுடைய அரசியல் சித்திரத்தன்மைக்கு வரையில்லையண்டு. இதுக்குள்ள மிக உயர் ராஜதந்திர கணக்கு இருக்குது உள்ளுக்கு. அது இப்போ உடனடிக்கு பேச முடியாது, நம்மளுக்கு மாப்பா போயிடும்.
ஆனால் பிறகு சொல்கிறேன் தருணம் வரைக்கும். அப்போ இந்த கணக்கில் ரணிலுக்கு இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது, தனக்கு அரசியலில் ஒரு ஸ்பேஸ் இருக்குன்னு தெரிகிற பட்சத்தில் தான் அவர் நிற்பார். இல்லாட்டிக்கு எண்பத்தி ரெண்டு வயசுல இந்த கிழமை நிற்க போகிறது இல்லை. அஞ்சு வருஷம் இந்த ஆட்சியில் நினைக்க வேண்டாம், அவர் எண்பத்தேழு வயசுக்கு போயிடுவார். அதுக்கு பிறகு அவர் வந்து அரசியலில் நின்று ஜனாதிபதி ஆக போகிறது இல்லை. அது அவருக்கு சின்னனா தெரியக்கூடிய கணக்கு. ஆனால் அதை மீறி அவர் நினை நிற்கிறார் என்றால் சும்மா எம்பியாக இருக்கிறதுக்காக ரணில் ஒருபோதும் இருக்க மாட்டார். அப்போ அதுக்கு இந்த கிழமை வாரம் தெரிஞ்சிடும் நாங்கள் சொல்றது உண்மைதான் என்றால், அதாவது அறிவு இயக்கத்தில் வைக்கப்படுற இந்த தர்க்கம் உண்மை என்றால், அவர் போமாட்டார் என்றது உறுதியாயிட்டென்றால் அரசியல் இன்னும் இருக்கு, இந்த கேம் இன்னும் முற்றுக்கு வரையில்லை. அப்ப ஒரு புதிய கிரவுண்டும் அந்த கிரவுண்டில் ஒரு புதிய கேமும் வந்து உருவாகும். அதில் ரணில் ஒரு முக்கிய பாத்திரத்தை வகிப்பார். ஆனால் அது நாங்கள் இப்போ எங்களுடைய ஆய்வு பார்வையில் சொல்ல முடியும், அது இப்போதைக்கு நடக்காது. ஆனால் கேம் இருக்குன்றதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க, ரணில் போக மாட்டார்ன்றதை மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க. அப்போ இந்த பொலிட்டிக்கல் பேரடைமில் ஜேவிபி வேர்சஸ் இன்னொரு இன்னொன்று என்ற இந்த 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 ரெண்டு கேரக்டர்ஸை தான் சர்வதேச பிரி பாவிச்சு ஒரு கேரக்டர்ஸாக பாவிச்சு தங்களுடைய தங்களுடைய கேமை இலங்கையில் விளையாட போகுது. அப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய மக்கள் முன்னணி ஜேவிபி ஒரு வெற்றி மனநிலை இருக்குது. அதுபோல ஒரு புதிய கேமை விளையாடக்கான எந்தூசியஸ்டிக்காக ரணில் இறங்க போறார், நிற்க போறார். எல்லா தரப்புகளும் சிங்கள தேசத்தில் முரண்பட்ட தரப்புகள், பாரம்பரிய அரசியல் தரப்புகள் ஒன்று கூடி ஒரு புதிய சக்தியாக போகுது. அப்போ அது ஒரு வெற்றி வாய்ப்பை மனசில் வச்சிருக்கிறோம், தங்களுக்கான வெற்றி ஒன்று இருக்குது இந்த பாதையில் என்று. சர்வதேசம் இந்த ரெண்டு கேரக்டர்ஸை வச்சுத்தான் விளையாடி தன்னுடைய காரியங்களை உள்ள சாதிக்க போறதாக ஒரு கணக்கை போட்டு உள்ள ரங்குது. அவர்கள் தங்களுக்கான வெற்றி இலங்கையில நிச்சயம் என்று நம்பினோம் சர்வதேசத்தினுடைய பெரும் சக்திகள். இப்படி இன்றைக்கு இருக்கிற சூழலை மூன்று தரப்புகள், அந்நிய சக்தியை நாங்கள் இன்னும் ரெண்டு மூன்று தரப்பாக பிரிக்கலாம், அது வேறு. ஆனால் நாங்கள் சும்மா பார்த்தால் இலங்கையினுடைய ரெண்டு தரப்பும் இலங்கைக்கு வெளியான சர்வதேச தரப்புகளும் இன்றைக்கு இருக்கிற புதிய பேரடைமில் விளையாடுறதுக்கான முழு நம்பிக்கையோட தங்களுடைய நோக்கங்களை வெற்றி அடைய பண்றதுக்கு இந்த புதிய அரசியல் சூழலை பிரயோகிச்சிடலாம் என்ற நம்பிக்கையோட நின்று விளையாடினோம்.
இப்ப எங்கட tamil அரசியலுக்கு ஒரு பாதை நாங்கள் அமைச்சோமா? மிக உயர் ராஜதந்திரங்கள் இதில் பிரயோகிக்கப்படுகிறது. மிக பெரும் அறிவு புலமை இதில் பாவிக்கப்படுகிறது. இதில் வந்து இந்த டேட்டாக்கள் வந்து ஒரு பெரிய சக்தியாக மாறுது இங்கே மக்களுடைய மனநிலை அறிகிறதுல. இப்படி ஒரு பெரும் சக்திகளினுடைய இந்த இந்த விளையாட்டில் tamil மக்கள் tamil மக்களுடைய அரசியலுக்கு ஒரு பாதையை மிக புலமத்துவத்தோட பெரும் அரசியல் நிபுணர்களோட ஒரு புதிய பாதைக்கான வரைபடத்தை உருவாக்கி நாங்கள் இதில் ஒன்றை செய்ய வேணுமா வேண்டாமா? நாங்கள் இன்னும் மேலும் மேலும் எங்களுடைய தலைமத்துவ போட்டிகளால் சிதறியும், கட்சிகள் சிதறியும், அரசியலுக்கு வாரதுக்காக இருக்கிறத உடைச்சும் இருக்கிறத நாசம் பண்ணி புதுசா ஒன்றை துவங்குறோம்னு சொல்லி எல்லாத்தையும் அழிச்சும் நாங்கள் இண்டிவிஜுவல் விக்டரிக்காக ஒவ்வொரு தனி மனிதனும் தான் ஒரு எம்பி சீட்டை பிடிக்கிறதுக்காக என்ன கூத்தெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை கூத்தையும் பாரம்பரிய அரசியல் கட்சிகளும் புதிய அரசியல் கட்சிகளும் மாற்று அரசியல் கட்சிகளும் என்று tamil பரப்பில பெரும் இழிவும் அழிவும் நிகழுது. எங்களுக்கு தேவை, எங்களுக்கு கண்டிப்பாக இந்த புதிய சூழல்ல எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் tamil மக்களை நோக்கி இல்லை இந்த அரசியல். இலங்கையினுடைய அரசியல் பரடைம் இவ்வளவு காலமும் இருந்தது, அதாவது சுதந்திரம் பெற்றதிலிருந்து இருந்து வந்ததுக்கான மனநிலையிலிருந்து முற்று முழுதாக வேறொரு திசைக்கு மாறுது. உடனடிக்கா அப்புறம் நீண்ட காலத்தில் இருக்கிறத ஒன்று இருக்காது, நான் அப்புறம் பேசுவோம். அந்த மாறுற சூழல்ல எங்களுக்கு ஆன வாய்ப்பு திறக்கப்பட்டிருக்கு. அதை ஒரு சக்தியாக்கி நாங்கள் பயன்படுத்த வேணும், ஒரு தரப்பாக்கி நாங்கள் பயன்படுத்த வேணும். ஏண்டா இலங்கையில் ரெண்டு கேரக்டர்ஸ் இதில் பெரிய விஷயமாகும் போது tamil தரப்புன்றது ஒரு முக்கிய கேரக்டராக மாறும். இந்த கேரக்டரை ஜூஸ் பண்ணுறதுக்கு வெளியிலிருந்து அவ்வளவு ஆவலோட உள்ள வருவாங்க. இதுக்கு பலியாகினவன்டா நாங்கள் தொலைஞ்சோம். அதை நாங்கள் பயன்படுத்தினோம்டா வெற்றி. நாங்கள் பலியாவோமா பயன்படுத்துவோமான்றான் பிரச்சனை. துண்டு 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 அறுத்து விட்டா கண்டிப்பாக பலியாகும். ஒன்று சேர்ந்து கூட்டு சேர்ந்து வச்சுக்கொண்டு அதுக்கான ஒரு அழுத்த குழு குழுவாக ஒரு இன்டலெக்சுவல் குரூப்பை நாங்கள் உருவாக்கினோம்னா நாங்கள் வெற்றி அடைவோம். இந்த வழியில போகாட்டிக்கு நாங்கள் தோற்கடிச்சு புதிய தரப்பை கொண்டு வருவோம் என்ற இயலுமையை சிவில் சமூகம் வந்து கொண்டிருக்க வேணும். அந்த சிவில் சமூகம் அதை கொண்டிருந்தால் இதை tamil அரசியல் தரப்பை சரியான அச்சில நிறுத்தலாம். இல்லை புதிய மாற்றுகளை உருவாக்க போறோம் என்று மேலும் உடைஞ்சு உடைஞ்சு சில்லுகளாகினால் அதுக்கு புலம்பெயர்ந்த அமைப்புகளும் அதுக்கு உடந்தையாக இருந்தால் மோசமான விளைவுகளை நாங்கள் சந்திப்போம்.
எங்களுக்கான வாய்ப்பை நாங்கள் இதில் உருவாக்கி கொள்வோம். சிங்கள தேசத்து அரசியல் tamil இனவாதத்தை பற்றி பேச முடியாத ஒரு அரசியலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு சிக்கப்பட்டிருந்தோம். வென்ற தரப்பும் செய்ய முடியாது, தோத்த தரப்பும் செய்ய முடியாது. ரெண்டு போட்டி தரப்பும் tamil இனத்துவ அரசியலை பேசி அரசியல் செய்ய முடியாத ஒரு அச்சில் தான் வந்து நிற்கணும். இதில் தானே எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போதான் நாங்கள் எல்லாத்தையும் செய்ய வேணும். நல்லது. மாற்றத்துக்கான சக்திகளாக நீங்களும் இருக்கலாம். இந்த சூழலை நாங்கள் ஒரு புதிய கருத்தை உருவாக்குவோம். புதிய பாதையை வெல்றதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுப்போம். நன்றி.